வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் மாடித்தோட்டம். நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களே. என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நார்மலாக வந்து நம்ம கோயிலுக்கு போவாங்க. எந்த கோயிலுக்கு போகலான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு பெருமாள் கோயில் இல்லை சிவன் கோயில், எந்த ஒரு கோயில் நீங்கள் ஏதாவது ஒரு கோயில் போகிறீங்க. அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு தான் அந்த கோயிலுக்குள்ளேயே போகணும். உள்ளே போய் பார்த்துக்கலாம், கோயிலுக்கு போனதுக்கப்புறம் வந்து பண்ணிக்கலாம் அப்படிலாம் கிடையாது. வீட்டு நீங்கள் வீட்டிலேருந்து கோயிலுக்கு கிளம்புறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு வந்து எல்லா வேலையிலையும் முடிச்சுட்டு வீடு சுத்தமாக்கிட்டு தான் இங்கேருந்து எங்கே நீங்கள் கிளம்பணும், சரிங்களா? கோயில் போகும்போது எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படிலாம் இல்லை, ஒரு மன நிம்மதிக்காக தான் இங்கேருந்து கோயிலுக்கு போகிறோம். வீட்டிலேருந்து கிளம்பும்போது வீட்டை கூட்டி பெருக்கி சுத்தமாக வச்சுக்கிட்டு, அதாவது துணியெல்லாம் துவைச்சி காய போட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லா வேலையை முடிச்சுட்டு நீங்கள் கோயிலுக்கு கிளம்புங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்து இந்த வேலையெல்லாம் செய்யவே செய்யாதீங்க. அதே மாதிரி கோயிலுக்குள்ளே நுழையும் போது குளத்துல தயவு செஞ்சு கை காலை நல்லா கழுவிட்டு தான் நீங்கள் கோயிலுக்குள்ளேயே போகணும். சில நேரம் நீங்கள் இப்போ எப்போ கோயிலுக்குள்ளே போகிறோம், குளமே இல்லையே, அப்போ என்னப்பா செய்யறதுன்னா சைடில் வந்து ஒரு டேப் தான் வச்சுருப்பாங்க கையை கழுவுறதுக்கு. இது எங்கே அதிகமான வந்து முறையில் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு கேட்டால், நான் பார்த்த வரைக்கும் எங்கே இருக்குன்னா, முன்னாடி மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து Madurai Meenakshi Amman கோயில் இருக்குது பார்த்தீங்கன்னா, அங்கேயே வந்து என்ன செய்வாங்கன்னா குளத்துல வந்து கை காலை கழுவுறதுக்கு அலோவ் பண்ணியிருந்தாங்க. இப்போ தான் அது வந்து காலப்போக்குனால மாநகராட்சியோட மெத்தனத்தினால வந்து அதெல்லாம் வந்து தவிர்க்கப்பட்டுருச்சு, சரிங்களா? அந்த ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் எங்கன்னா, ஈஷா யோகா இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இன்னும் இருக்குது. நீங்கள் உள்ள கோயிலுக்குள்ளே போகும்போது குளிச்சுட்டு தான் போகணும். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, சூரிய குளியல் சந்திர குளியல்னு ரெண்டு குளியல் இருக்கு. அதை நீங்கள் குளிச்சுட்டு தான் நீங்கள் உள்ளே போகணும். அட்லீஸ்ட் குளிக்கலைனாலும் கூட பரவாயில்ல, சைடில் வந்து ஒரு டேப் இருக்கும், டேப்பில் தண்ணி வரும், நல்லா கையையும் காலையும் நல்லா கழுவிட்டு சுத்தமாக கழுவிட்டு தான் நீங்கள் கோயிலுக்குள்ளேயே போக முடியும். அங்கே ஒரு இடம் இருக்குது. இன்னொரு இடம் எங்கே இருக்குன்னா, poombarai murugan கோயில் இருக்குது பார்த்தீங்கன்னா, நம்ம கொடைக்கானலில் poombarai murugan கோயில் அங்கே இருக்குது. அந்த murugan கோயிலுக்குள்ள நீங்கள் நுழையும் போது சைடில் வந்து டேப் வச்சுருப்பாங்க. அந்த டேப்பில் வந்து நல்லா கையும் காலையும் கழுவிட்டு சுத்தமாக்கிட்டு நீங்கள் கோயிலுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? இதுதான் நான் பார்த்த வரைக்கான விஷயம். இதில் என்னப்பா உனக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவனை வந்து நார்மலாக நம்ம வழிபடும் போது எப்படி பார்த்து வழிபடணும்னா, முதல் நந்தியை கும்பிட்டுட்டு தான் சிவபெருமானையும் கும்பிட போகணும். நந்தி யாருன்னா சிவனோட வாகனம், சரிங்களா? இதை நீங்கள் இவர் நந்தியை முடிச்சுட்டு தான் நீங்கள் அவரை போகணும். சிவனை முடிச்சுட்டு நந்திக்கு வரக்கூடாது, முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன செய்யுமா, கொடிமரம் இருக்கு பார்த்தீங்களா, கொடிமரத்தை தவிர வேற எங்கேயும் நீங்கள் விழுந்து கும்பிடவே கூடாது. கொடிமரத்துல தான் எல்லா தெய்வங்களும் அந்த இடத்துல வந்து நிற்பாங்க. தேவர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, எல்லாரும் வந்து அங்கே தான் நிற்பாங்க. சிவன், விஷ்ணு, parvathi லேருந்து எல்லா கடவுளும் அங்கே தான் இருப்பாங்க. நம்ம அதுக்காக நான் உள்ளே போய் கும்பிடக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல, உள்ளே போய் தாராளமாக கும்பிடுங்க. ஆனால் கொடிமரத்தை எல்லா தெய்வங்களும் இருப்பாங்க. நீங்கள் அந்த கொடிமரத்தில் விழுந்து கும்பிட்டாலும் உள்ளே போய் பார்க்கறதுக்கு சமம், சரிங்களா? அதே மாதிரி நந்திக்கும் சிவனுக்கும் நடுவில் குறுக்க நம்ம நடக்கவே கூடாது. எப்படி வந்து பார்க்கணும்னா, நந்தி இப்படி இருக்காரு, சிவன் இப்படி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் உள்ளே போய் இப்படி சுற்றிட்டு தான் இப்படி தான் வரணும், சரிங்களா? குறுக்க குறுக்கெல்லாம் போகல, குறுக்க போகவே கூடாது. இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பலிபீடம் சொல்லுவாங்க தெரியுமா, இந்த பலிபீடம் நிழல், கொடிமரத்தோட நிழல், இல்லைன்னா கோபுரத்தோட நிழல், இது அந்த நிழலை வந்து எக்காரணத்தை கொண்டு மிதிக்கவே கூடாது, சரிங்களா? அப்புறம் இன்னொரு என்ன விஷயம் சொல்லணும்னா, இது இருக்குது பார்த்தீங்களா, வில்வ மரம், தலை விருட்சமான வில்வ மரம். இந்த வில்வ மரம் கோயிலில் இருக்கும். அந்த வில்வ மரத்தோட இலைகளை எக்காரத்தை கொண்டு கோயிலேருந்து பறிக்க கூடாது. இது ஒரு விஷயம். இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா, சண்டிகேஸ்வரருக்கு முன்னாடி போயிட்டு நம்ம கை தட்டக்கூடாது. அவர் வந்து சிவனுக்கு வந்து லெஃப்ட் சைடில் உட்காந்துருப்பார், அதாவது இடது பக்கம் உட்காந்துருப்பார், அது ஆழ்ந்த தியானத்தில் உட்காந்துருப்பார். அவர் முன்னாடி போய் கை தட்டுறது, சில பேர் வந்து கொஞ்சம் இன்னும் அதிகமாக பண்ணால் விசில் அடிப்பாங்க, விசில் அடிக்கிறது இந்த மாதிரி தவறு செய்யக்கூடாது. அவர் ஆழ்நிலை தியானத்தில் இருக்கும்போது அவர் தியானத்திலே விட்டுட்டு, அதாவது கை தட்டக்கூடாது. அவர்கிட்ட போய் என்ன செய்யணும்னா கையை வந்து இந்த மாதிரி துடைக்கணும், இந்த மாதிரி லைட்டாக செய்யணும். அப்படி செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அவராவது என்னன்னா நான் சிவன் சொத்தை எதுவுமே எடுக்கலப்பா அப்படின்ற மாதிரி நம்ம கையை காமிக்கணும், சரிங்களா? இதைத்தான் செய்யணுமே தவிர அவர்கிட்ட போய் கை தட்டக்கூடாது, சரிங்களா? இதுதான் அந்த விஷயம். கோயிலுக்கு போங்க, நிம்மதியாக சாமி கும்பிடுங்க. கடவுள்கிட்ட வந்து நீங்கள் வேண்டதோட கடவுள்கிட்ட நீங்கள் பேசுங்க. அவர்கிட்ட வந்து நீங்கள் நார்மலாக உங்கள் ஃப்ரெண்டுன்ற மாதிரி நார்மலாக நீங்கள் பேசுங்க. அதாவது எனக்கு இது வேணும், அதை கொடு, இதை கொடுன்னு சொல்லி அவரை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணக்கூடாது. அவர்கிட்ட நீங்கள் வந்து பேசுங்க. அவரை உங்கள் வீட்டுக்கு கூப்பிடுங்க, தாராளமாக அவர் உங்கள் வீட்டுக்கு வருவார். உங்கள் வீட்டில் இருக்க சூழ்நிலையில் மாறும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் மக்களை. நன்றி, வணக்கம்.